வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி குரு பெயர்ச்சி. வல்லப விநாயக ஆலயத்தில் இன்றைக்கி குரு பெயர்ச்சியோட சிறப்பு அபிஷேகம் ஹோமம் நடக்குது. வாங்க பார்க்கலாம்.
இந்த இரண்டாவது பாடல் பாடும்போது இந்த 27 நட்சத்திரங்களால் வரக்கூடிய ஓம் தேவானாம் காரிஷீனாம் ச குணம் காஞ்சனசங்கிமம் புத்திரபந்தம் நமாமி பிரகஸ்பதிம் பிரகஸ்பதயே ஸ்வாஹா. ஓம் தேவானாம் காரிஷீனாம் ச குணம் காஞ்சனசங்கிமம்.
இந்த குரு பெயர்ச்சி வந்து யாருக்கு பலன், யாருக்கு பரிகாரம், அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது நாமக்கல் மாவட்டம் நம்ம பத்தனூர் வெங்கமேடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் நம்ம இருக்கிறோம். கோயில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வல்லப கணபதி ஆலயம். அதாவது கணபதியிலேயே பார்த்தீங்கன்னா முதன்மையான கணபதி நம்ம வல்லப கணபதி. அதாவது அம்மாவோட இருக்கக்கூடிய ஒரு சுவாமி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வல்லப கணபதி தான். அது இங்கே ஒரு 45 வருடங்களாக இந்த கோயில் வந்து நமக்கு வந்து பண்ணிட்டு இருக்கு. 4 கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு. இன்னைக்கே சித்திரை மாதம் 28ஆம் நாள் குரு பெயர்ச்சி. அதாவது ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால நம்ம இங்கே வந்து சிறப்பு ஹோமங்கள் பண்ணியிருக்கிறோம். இன்னும் 19 நிமிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிக்கு கலசாபிஷேகங்கள் நம்ம வந்து ஹோமம் பண்ண கலசாபிஷேகத்தெல்லாம் வந்து நம்ம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி கரெக்டாக 2 மணி அளவில் நம்ம சிறப்பு மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டு நம்ம பிரசாத அருட்பிரசாதம்லாம் நம்ம வழங்கியிருக்கோம்.